வெண்டைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு 1/4 கிலோ வெண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். உப்பு சேர்த்துக்கிறணும். வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. வெண்டைக்காய்க்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் சீல் போட்டுக்கலாம். ஒரு பூண்டு பல், 3 வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை. மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக கடல மாவு கூட சேர்த்துக்கலாம். அது வெண்டைக்காயிலே டைரெக்டாக சேர்த்துக்கிறணும். அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறலாம். வெண்டைக்காய்க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்குறேன். ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம். அதையும் நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயம் வதங்கிருச்சு. தாளிப்பை வெண்டைக்காயில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கிறணும். வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.